அய்யா வைகுண்டர் சிவபதி ஆலயம், முட்டப்பதி, நாகர்கோயில், கன்னியாகுமரி மாவட்டம் கடற்கரையோரம் அமைந்துள்ள ஒரு சிவபதி. பெருமாள் வழிபாட்டு ஸ்தலங்களில் மிக முக்கியமான ஒன்று இதுதான். நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். தேர் 10 நாள் திருவிழா நடைபெறும் பொழுது ஐயா வைகுண்டர் சிவபதிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனம் இழுக்கப்படும். அதில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு இதுதான் தேர். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதற்கேற்ற வகையில் கடற்கரையோரமாக இந்த ஒரு ஆலயம் அமைந்திருப்பது மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. கன்னியாகுமரி வரும் சுற்றுலா பயணிகள் இந்த ஆலயத்தை வழிபட்டுவிட்டு இயற்கை அழகை ரசித்து செல்வது வழக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.